கடந்த வாரத்தில் தெய்வீக சுகம் பெற்றவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகம். ஆனால் அந்த தெய்வீக சுகத்திற்கும் எனக்கும் சம்மந்தமில்லை. ஒரு சகோதரன் அவருடைய தாயாருக்கு கேன்சர் 12 o'clock நைட்டில் நடக்க போகிறத காலையில் 10 மணிக்கு ஆண்டவர் எனக்கு காட்டுறார். அந்த ஒரு சாட்சியை இப்பொழுது கேட்கப் போகிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அருண்குமார், எனக்கு 2 மகள்கள் உண்டு. எங்கள் தாயாருக்கு வந்து 76 வயசாகுது. கர்ப்பப்பையில் திடீர்னு புற்றுநோய் அப்படின்ட்டு அவங்களுக்கு 76 வயசில் ப்ளீடிங் ஓவர் ஆகிட்டு இருந்தது. அந்த வயசில் அவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப வேதனையாக இருந்தது. அவங்களுக்கு என் ஆண்டவர் இவ்வளோ வயசை கொடுத்துட்டாரு, எனக்கு போதும், நான் போகிறேன்ட்டு டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் இது கேன்சரு, உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் இப்போ பண்ண முடியாது, சுகர் வேறு இருக்குது அவங்களுக்கு, இந்த சுகரை கண்ட்ரோல் பண்ணாலும் கூட இவங்களுக்கு அந்த டெஸ்ட்டுக்கெலாம் இவங்க உடம்பு தாங்குமான்றது தெரியல, நீங்கள் அதை பண்ணுங்க, அந்த டெஸ்டெல்லாம் பண்ணோம், நீங்கள் சுகரை குறைச்சிட்டு வாங்க, பிளட் கேன்சருக்கு இந்த வயசுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, 10 நாளைக்குள்ளே தயாராகிட்டு வாங்க, அது கூட ஆப்ரேஷன்லாம் பண்ண முடியாது, மாத்திரை மருந்தாலும் குணப்படுத்துமான்னு பார்க்கலாம், இந்த டெஸ்ட்டு கன்ஃபார்மு, நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவங்கள வந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்கக்கூடாது அந்த மாதிரி அவங்களுக்கு இருந்தது. அவங்க வந்து இந்த வியாதியால் கஷ்டப்படுறதுக்காக ரொம்ப வருத்தப்படும்போது நாங்கள் அன்றைக்கி ராத்திரி ஐயாவோட நிகழ்ச்சியை எப்பவும் போல் 12 மணிக்கு முழிச்சிருந்து நான் கேட்குறேன், மனைவி என் 12 வரைக்கும் முழிச்சிருந்துட்டு அவள் படுக்க போயிடுவா. 12, 12:15 இருக்கும். ஐயா அது பேசியிருக்கும் போதே இப்பொழுது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க ஒரு சகோதரனுடைய தாயார் அவருக்கு வயிற்றுல கேன்சர், வயிற்று பகுதியில் கேன்சர் கட்டி இருக்குது, அது இப்பொழுதே மறைவதாகனார். அப்பயே முடிவுபட்டு அல்லேலூயான்னு கத்துனேன். ராத்திரி 12:30 மணிக்கு எந்த ஒரு வீட்லையும் அப்படி ஒரு சத்தம் வந்திருக்கவே வந்திருக்காது. நான் கத்துறேன். ப்ரேயர் பண்ணும்போது ரொம்ப அனாயிண்டிங்காக இருந்த பொழுது நான் ப்ரேயர் பண்ணல, ஐயாவோட சத்தியத்தை கேட்டுட்டு இருந்தேன். அதில் அம்மாவுக்கு இப்படி ஒன்று வந்து உடனே நாங்கள் அன்றைக்கே அப்பயே நேற்று தான் போயிட்டு வந்தோம் அவங்கள பார்க்குறதுக்கு. மறுநாளே போய் இது மாதிரி உங்களுக்கு இது மாதிரி சுகம் கொடுத்துருக்காருமா, ஐயாவோட பேர் சொல்கிறேங்க, விக்டர் ஞானராஜன்றவங்க உங்களுக்காக தீர்க்க தரிசனமாக ஆண்டவர் அவர் மூலியமாக பேசியிருக்காரு, உங்களுக்கு சுகம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அவங்க சந்தோஷமாயிட்டாங்க. அவங்களுக்கு காது கொஞ்சம் சரியாக கேட்காது. இன்னும் கேன்சருக்குன்னு அவங்க ஒரு மாத்திரை கூட எடுக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை, டாக்டர்கிட்ட போகவும் இல்லை. இப்போவும் அவங்க வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், நமக்கு சுகம் கொடுத்த ஆண்டவருக்கு கொடுத்த இந்த தாசருக்கு நன்றி சொல்கிறதுக்கு நான் போகிறோமா, 4 மாதம் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க ஐயா, 4 மாதம் ஆயிடுச்சு நன்றி சொல்லன்னு கேட்காதீங்க. இந்த 4 மாதத்தில் இன்னும் அதிகமாக என்னை ஆண்டவர் பயன்படுத்துறதுனால, என்னை இந்த சுகத்தை எங்கள் அம்மாவுக்கு கொடுத்ததுனால நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து இந்த 4 மாதமாக அந்த இதை செஞ்சிட்ருக்கேன். அதனால தான் வர முடியல. இப்பயும் நேற்று வந்த உடனே ஐயா கிட்ட பார்த்துட்டு அந்த ஆசீர்வாதத்தையும் சொல்லிவிட்டு எங்கள் அம்மாவுக்கும் தகவல் சொல்லிட்டு வந்தேன். இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்த ஸ்லாக்கியத்தை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன், ஐயாவுக்கும் என்னுடைய நன்றியை சொல்கிறேன், உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி இயேசுவின் நாமத்தினாலே, ஆமென்.
ஆயனை போல நடத்துகிறேன், அபிஷேகம் செய்கின்றேன். என்னை ஆயனை நடத்துகிறீர், அபிஷேகம் செய்கின்றே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. ஆமே. இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகா, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நம் இயேசுவை போலவே.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்று திரித்துவத்தை பற்றி சில காரியங்களை உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். ஜான் வெஸ்லி என்பவர் சொன்னார், ஒரு வேம் அல்லது புழுவை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், அந்த புழு மனிதனை அறிந்து கொள்கிறதா என்று சொல்லச் சொல்லுங்கள். அது மனிதனை அறிந்து கொள்ளும் என்றால் நானும் ஒரு மனிதனை காட்டுகிறேன், அந்த மனிதன் திரித்துவத்தை பற்றி நல்ல விளக்கம் சொல்லுவான் என்று சொன்னார். ஒரு புழுவிற்கு மனிதனை எப்படி புரிந்து கொள்ள முடியாதோ அதை போல மனிதனுக்கும் திரித்துவத்தை முழுவதும் ஆராய்ந்து அறிந்து கொள்ள முடியாது. என்றாலும் கூட தேவன் அதை உணர்ந்து கொள்ளும் அளவிற்கு ஆப்ரிஹென்ஷனை நமக்கு கொடுக்கின்றார். கிறிஸ்தவர்கள் பாலிதீயிஸ்ட் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கிறிஸ்தவர்கள் மோனோதீயிஸ்ட் தான். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 43ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவாகிய தேவன் நமக்கு நம்பிக்கை.
பரிசுத்த ஆவி நமக்கு பாதுகாப்பு, குமாரன் நமக்கு அடைக்கலம். நீங்கள் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, நீங்கள் என் சாட்சிகள் என்கிறார் ஆண்டவர். நான் தேர்ந்தெடுத்த என் ஊழியனும் நீங்களே. என்னை அறிந்து என் மீது விசுவாசம் வைப்பீர்கள். நானே அவர் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். எனக்கு முன் எந்த தெய்வமும் உருவாக்கப்படவில்லை, எனக்கு பின்னும் எதுவும் இருப்பதில்லை என்று சொல்கிறார். எனக்கு முன் எத்தெய்வமும் உருவாக்கப்படவில்லை, எனக்கு பின்பு எதுவும் இருப்பதில்லை என்று சொல்கிறார். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்கின்றீர்கள். ஆண்டவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே தெய்வீக சுகம் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும். குழப்பமான சூழ்நிலையிலிருந்து ஒரு தெளிவு ஏற்படும். மனக்கிலேசத்திலிருந்து ஆறுதல் ஏற்படும். தேவன் உங்களை ஆசீர்வதிக்க இந்த நிகழ்ச்சியின் மூலம் இருக்கின்றார். எண்ணாகம புத்தகம் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, ஆண்டவரின் கை குறுகிவிட்டதா என்று மோசேயினிடத்திலே தேவன் கேட்கிறார். ஆண்டவருடைய கரம் குறுகிவிடவில்லை, அது நமக்கு உதவி செய்ய நீண்டதாகத்தான் இருக்கிறது. இந்த ஒலிப்பதிவு நிலையத்திலிருந்து நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய குறுகாத கரம் உங்கள் இல்லத்திற்கு வந்து உங்களை தொட்டு, அன்று சொன்னாரே குஷ்டரோகியை பார்த்து சித்தமுண்டு சுத்தமாக என்று சொன்ன அதே தேவன் சுத்தமாக்க, உங்கள் பிரச்சனையை தீர்க்க, ஆறுதல் அளிக்க இப்பொழுது உங்கள் இல்லத்திற்கு வர இருக்கிறார். அவர் அன்பின் தெய்வம். அவர் உங்களை நேசிப்பது போல உங்களை இந்த உலகத்தில் யாரும் நேசிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து தமது அன்பை வெளிப்படுத்தும்படி கல்வாரி சிலுவையில் நமது பாவங்களுக்காக மரித்தார். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஒரு சமயத்திலே காட்டு பாதையிலே ஒரு எறும்பு புற்று, ஆண்ட் ஹில், எறும்பினுடைய அங்கே புற்று ஒரு மலை போல கட்டப்பட்டிருந்தது. அந்த வழியாக சென்ற ஒரு குதிரையானது அந்த வேகமாக சென்ற வேளையிலே அதை குலைத்து போட்டது. பல எறும்புகள் சிதறிப்போயின. ஒவ்வொரு மண்ணாக எடுத்து பல நாட்களில் கட்டிய அந்த எறும்பு புற்று ஒரே நாளில் அது தரைமட்டமானது. அப்பொழுது அந்த வழியாக வந்த பில்லிகிராம் அதை பார்த்து அவர் அந்த எறும்புகளினிடத்திலே மன்னிப்பு கேட்க விரும்புகிறார். எறும்புகளே, எனக்கு முன்பு சென்றவன் தெரியாமல் உங்களுடைய இல்லத்தை கலைத்து விட்டான் என்று சொல்ல விரும்புகிறார். ஆனால் எப்படி அந்த எறும்புகளோடு பேச முடியும்? ஆகவே அவர் என்ன விரும்பினார் என்றால், நானும் ஒரு எறும்பாக மாறி அந்த எறும்பினிடத்திலே போய் மன்னிப்பு கேட்டால் எவ்வளவு நன்றாயிருக்கும் என்று நினைத்தார். அதை போலத்தான் தேவன் உலகத்தை படைத்தார். உலகத்தில் தேவனை காண முடிந்தது என்றாலும் தேவனை அறிந்து கொள்ளவில்லை. தீர்க்கதரிசிகளை அனுப்பினார், அவர்களுடைய செய்தியும் எடுபடவில்லை. கடைசியில் தம்முடைய சொந்த குமாரனையே உலகத்தில் அனுப்பி தேவன் எப்படிப்பட்டவர், பிதா எப்படிப்பட்டவர் என்பதை, தேவனுடைய பண்பை, அன்பு என்னும் பண்பை உலகிற்கு எடுத்து காட்டினார். கோழி முட்டை இருக்கிறது, அதற்கு தோடு இருக்கிறது, வெள்ளைக்கரு இருக்கிறது, மஞ்சைக்கரு இருக்கிறது. இது மூன்றும் சேர்ந்துதான் முட்டை என்று சொல்கிறோம். அதை போல்தான் திரித்துவம் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த ஜீவக்குரல் நிகழ்ச்சியை பார்க்கின்ற மக்கள் என்னோடு பேச வேண்டும், நான் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். நீங்கள் எனக்கு கடிதம் எழுதி அனுப்புங்கள். உங்கள் கடிதத்தை நானே படித்து நானே டிக்டேட் பண்ணி உங்களுக்கு பதில் அனுப்புவேன், என் கைப்பட கையெழுத்திட்டு. ஆகவே தொலைபேசியில் எனக்கு அதிக வேலை இருப்பதினால் என்னால் எல்லா தொலைபேசியும் அட்டன் பண்ண முடியவில்லை. அது ப்ரேயர் டவருக்கு போய்விடுகிறது. கடிதம் எழுதுங்கள். அல்லது எமர்ஜென்சியாக இருந்தால் அவசர தேவைக்கு நீங்கள் ஒரு SMS அனுப்புங்கள். என்னால் முடிந்தவரை உங்களுக்கு நான் உடனே ஃபோன் செய்து உங்களுக்காய் ஜெபிப்பேன். உங்களுக்காய் ஜெபிக்க வாஞ்சியாய் இருக்கிறேன். 75 வயதாகிவிட்டது என்றாலும் கூட உங்களுக்காக நான் பாரப்பட்டு ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிகழ்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, திரித்துவம், ட்ரினிட்டிங்கிறது மல்டி டைமென்ஷனில் இருக்கிற கடவுள் தேவன். அவரை நம்ம மூளையினால் புரிஞ்சு கொள்ள முடியாது. You cannot have finite comprehension of the Trinity, but God has given us the chance to apprehend. முழுசும் புரியாட்டாலும் புரிகிற மாதிரி உணர கர்த்தர் செய்வார். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். Saint Augustine of Hippo, Hippo பட்டணத்தை சார்ந்த அகஸ்டின் கடற்கரையில் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கார், முன்னும் முன்னும் நடந்துக்கிட்டு இருக்கார். அந்த நேரத்தில் ஒரு சின்ன பொண்ணு ஒரு சின்ன கப்பை எடுத்து மணலில் விரலை வச்சு ஒரு ஹோல் போட்டு கடல் தண்ணி அந்த கப்பில் எடுத்து கொண்டாந்து இந்த ஹோலில் ஊற்றிச்சு. போயிட்டு போயிட்டு வந்து ஊற்றுது. அகஸ்டின் அங்கே நடந்துக்கிட்டு இருந்தவர் இங்கேருந்து பார்த்து, மகளே என்ன செய்கிறா அப்படின்னு கேட்டார். அவ சொன்னால், அந்த கடல் தண்ணியை இந்த கப்பில் எடுத்து இந்த ஹோலில் ஊற்றி கடல் தண்ணியை காலி ஆகிட்டுருக்கேன், எம்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா.
இந்த கப்பில் விரல் வச்சு போட்ட ஹோட்டலில் கடல் தண்ணியை எம்டி பண்ணுறியா, அது முடியாத காரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை சொன்னார். அகஸ்டின் அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன பேசுனார், இந்த திரித்துவத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காரு. திரித்துவத்தம்னா என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டே நடந்துகிட்டு இருக்காரு. இப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சு, இந்த குருவி மூளையில் திரித்துவத்தை புரிந்து கொள்ளணும்னு நீ நினைக்கிறது எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த விரலில் ஓட்டை போட்டிருக்கேன் பார், அதில் கடல் தண்ணியை ஊற்றி நிரப்புற மாதிரி இருக்குது, உன்னால் முடியாதுல்ல, அதை மாதிரி உன்னாலையும் ஃபுல்லாக காம்ப்ரிஹெண்ட் பண்ண முடியாதுன்னார். புரியுதா? அதனால் I am not going to exhaustively explain. The word Trinity is triunity. மூன்று பேரும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்பதே திரித்துவத்தின் காரியமாக இருக்கிறது. அது எப்படி இருக்குன்னு சொன்னால், அது மூன்று பேரும் 1 + 1 + 1 is equal to 1 அப்படின்னு சொன்னால் mathematical error. How can be 1 + 1 + 1 be 1? அது எப்படின்னு சொன்னால், இப்போ பார்த்துங்க, உதாரணமாக உலக பிரகாரமாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். தண்ணி இருக்குது. தண்ணிக்கு chemical formula H2O, 2 hydrogen atom, 1 oxygen atom combined together becomes water, H2O. அந்த H2O எசன்ஸில் தண்ணீர், 2 ஹைட்ரஜன் 1 ஆக்சிஜன். ஆனால் என்ன நடக்குது, அதை குளிர வச்ச ஐஸ், அது ஐஸ் கட்டி வேறு மாதிரி இருக்கு. அதை டம்ளரில் எடுத்தால் தண்ணி, அதை கொதிக்க வச்சா நீராவி. ஐஸ், தண்ணீர், நீராவி, இது மூணு என்னது? H2O. பிதா, குமாரன், பரிசுத்தாவி. Basically essence is the same. அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். தண்ணி தான் மூணு ஃபார்மில் வருது. அதே மாதிரி பிதாவானவர் திட்டமிட்டார், குமாரனானவர் திட்டத்தை செயல்படுத்தினார், பரிசுத்தாவியானவர் திட்டத்திற்கு வலிமை தந்தார். வேதாகமத்தில் 7 இடங்களில் திரித்துவம் என்பது 3 personalities: intellect, enormous intellect, exhaustive knowledge, emotion, will. இது மூணு இருந்தால் தான் personality. A personality consists of 3 things: intellect, emotion and will. Intellect, emotion and will. அது என்னன்னா, மனிதனுக்கு சுயசித்தத்தை கொடுத்துருக்காரு. சுயசித்தத்தை கொடுத்ததுனால அவர் கண்ட்ரோல் பண்ண மாட்டார். நான் வந்து பைபிளை வாசிக்கணும்னா வாசிக்கலாம், வாசிக்காமல் மூடி வச்சா வைக்கலாம். அவர்கிட்ட சொல்லுவார், இப்போ விக்டர் ஞானராஜ் வாசிக்க போகிறான்னா வாசிக்க போகலையா அப்படின்னு கேட்டால் அவருக்கு தெரியாதுன்னுவார். ஏன்? அவனுக்கு சுயசித்தத்தை கொடுத்துருக்கேன், his choice. N daughter இருக்கான்னு வச்சுங்க, எந்த ட்ரெஸ்ஸை டேடி போடுறதுன்னு கேட்கணுமா?
கேட்க மாட்டான். அவன் பாட்டு போய் செலக்ட் பண்ணி போடுவான். ஆனால் அவன் எந்த ட்ரெஸ்ஸை போடுவான் நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே மாதிரி சுய சித்தம் என்பது அவர்களுக்கு தேவன் கொடுத்த சித்தம். அதை எப்படி வேணாலும் அவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் Trinity என்பது மூன்று வித்தியாசமான பர்சனாலிட்டி. உதாரணமாக பேப்டிசம், மத்தேயு 3:17.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து யோர்தான் கரையில் ஞானஸ்நானம் எடுக்கிறார். Personality number 1. 2, இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் வருகிறது, அது பிதாவின் குரல். மூன்றாவது, பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல் இறங்குகிறார். ஆகவே கிறிஸ்து யோர்தான் நதியில் ஞானஸ்நானம் எடுக்கிறார், பிதா நேசகுமாரன் என்று குரல் கொடுக்கிறார், ஆவியானவர் புறாவை போல் இறங்குகிறார். மூன்றும் 3 பர்சனாலிட்டிஸ் அங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் முதல் வசனம் சொன்னேன். ரெண்டாவது வசனம் யோவான் 15:26.
பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார்.
என்னை குறித்து சாட்சி கொடுப்பார் ஜீசஸ். பிதாவினிடத்திலிருந்து வருகிறார், அவர் கம்ஃபர்டர், ஆறுதல் அளிக்கிறவர். அங்கேயும் 3 பார்க்குறோம், பிதா குமார் பரிசுத்தாவி, 3 பர்சனாலிட்டின்னு பார்க்குறோம். Third reference is Hebrews 9:13 and 14. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 13, 14. அதில் இயேசுவின் ரத்தம், நித்திய ஆவி, ஜீவனுள்ள தேவன். எபிரேயர் 9:13, 14.
அது எப்படி எனில், காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால், நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா 3 வருது. இயேசுவின் ரத்தம், நித்திய ஆவி, ஜீவனுள்ள தேவன், பிதா குமாரன் பரிசுத்தாவி. 1 பேதுரு 1:2.
பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது.
ஓகே, பிதாவாகிய தேவன், ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதல், இயேசுவின் ரத்தம். The work of the Holy Spirit is sanctification, பரிசுத்தப்படுத்துதல், ஆற்றல் கொடுப்பது. கர்த்தருக்குள் அன்பார்களே, இந்த மூணுல எப்படி இருக்குன்னா பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவரோடு ஆழமான ஐக்கியம் கொள்ளும் பொழுது, அவரை துக்கப்படுத்தாமல் இருக்கும்போது, பரிசுத்த ஆவியான துக்கப்படுத்துறது எப்படின்னு சொன்னால், உங்கள் சிந்தனையில் தவறான சிந்தனை பண்ணால் கூட அவர் துக்கமாயிருவார்.
முடியாது. மனிதன் உங்கள்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஆனால் அவங்க உங்களுக்கு விரோதமாக திங்க் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா ஆண்டவரை தலையில் அடிச்சுக்கிறேன், ஏன்னா தூக்கம் வர மாட்டேங்குதியா, இப்படி நினச்சானே, இப்படி நினச்சானே, இப்படி நினச்சானே, தூக்கம் வர மாட்டேங்குது. எல்லாம் மறைத்து வைக்கப்பட்டது மறை, hidden in an unknown language, hidden secrets. But God is a God of revelation. அவர் வெளிப்படுத்தலின் தேவன். வெளிப்படுத்தலுக்கே ஒரு புத்தகத்தை வச்சிருக்கார். அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர். அவர் வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
அந்தப்படியே நாம் இரு திறத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம்.
அவர் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஆவி, ஆவியை பற்றி வருகிறது. Access by the Spirit unto the Father, 3 வருது. மத்தேயு 28:19.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து.
இங்கேயும் பார்க்குறோம், பிதா, குமாரன், பரிசுத்தாவி, 3 டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டிஸ். கடைசியாக வேதத்தில் வரக்கூடியது 3 டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டி. 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும்.
இந்த மூன்றும் அன்பு, கிருபை, ஐக்கியம். இந்த மூன்றுல நீங்கள் வளரணும். கவனமாக கவனிங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஐக்கியம், கிருபை, அன்பு. பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியம் கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உங்களை அறிமுகப்படுத்துகிறார், கிருபை பெறுகிறது. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? என்னை அல்லாமல் பிதாவினிடத்தில் ஒருவனும் வரான். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பிதாவினிடத்தில் வழி நடத்த மாட்டார். என்னை அல்லாமல் என்று சொன்னால் அவர் இல்லாமல் வர முடியாது. அதனால பரிசுத்த ஆவியானவரோடு நீங்கள் ஆழமான ஐக்கியம் கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவண்டை வழி நடத்துகிறார். பிரசங்கம் கேட்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மளை டச் பண்ணுறாரு, நம்ம ரட்சிக்கப்படுறோம், கிறிஸ்து அறிமுகமாகிறார். கிறிஸ்துவில் வளரும் பொழுது கிருபையில் வளர்கிறோம். We are growing in grace. கிருபையில் வளர்கிறோம். கிருபையில் வளரும் பொழுது தேவ அன்பை ருசிக்க முடியும். தேவ அன்பை சாதாரணமாக ருசிக்க முடியும். இதுதான் வே. பரிசுத்தாவியானவரோடு ஐக்கியம் கொள்ளுங்க, அவரை கனப்படுத்துங்க, அவரை மகிமைப்படுத்துங்க, துக்கப்படுத்தாதங்க, குற்றப்படுத்தாதங்க. ரொம்ப கவனமாக பேசுறதுல, உங்களுடைய இமோஷனில், உங்களுடைய தாட் லைஃப்பில், ஸ்பீச் லைஃப்பில் கரப்டிங் பீப்புள், அவர்கள் பாதிக்கப்படுகிறார். சிந்தனையில், செயலில், பேச்சில், ஆட்டிடியூடில். நம்ம என்ன பிரசங்கம் பண்ணுறதில்ல. போய் என் ஒய்ஃப்ட்ட கேளுங்க, ஒரு பெரிய பிரசங்கம் பண்ணுறாரு, பரிசுத்தாவி நாய்க்கெல்லாம் சொல்கிறாரு, எப்படி இருக்கார் வீட்டில்? அவங்க சொல்லுவாங்க.
நம்ம எருசலேமில், யூதேயாவில், சமாரியாவில், uttermost part of the world, அதில் சாட்சியாக இருக்கும். சில சமயத்தில் காரில் பெரிய ஊழியக்காரன் அந்த டிரைவரை பார்த்து உங்கள் ஐயா எப்படின்னுவேன், கோபம் வந்துடுச்சு, கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவார். நல்ல வார்த்தை சொல்லி பிரசங்கிக்கிறவர் கெட்ட வார்த்தை சொல்லி பிரசங்கிச்சா திட்டுனா அவருக்கு நான் என்ன மார்க் கொடுக்க முடியும்? Our character is more important to God. இந்த தப்பை யாரும் கண்டுபிடிக்கலன்னு நினச்சிங்க, கடவுள் எக்ஸ்போஸ் பண்ணுவார். உங்கள் வீட்டை போய் சர்ச் பண்ணுங்க. வேண்டாத புத்தகம் இருக்கா? வேண்டாத சிடி இருக்கா? புது படம் ரிலீஸ் ஆகிருக்குது, சிடி வாங்கி வச்சுருக்கேன், ஒய்ஃப் தூங்கின பிறகு நைட்டில் போட்டு பாடுறேன் சொல்கிறியா? எல்லாத்தையும் அடித்து உடச்சி போ. இந்த மாதிரி பிரசங்கத்தை நான் ஒரு தடவை செய்தேன். ஜென்னி பிளாசாவில் இறங்கி சர்வீஸ் முடித்து வந்துட்டுருக்கேன். டூ வீலர்லேருந்து அந்த பாக்ஸிலேருந்து ஒருத்தன் எடுத்து கேசட்டில் உள்ள அந்த இதை டேப்பை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கான். என்னப்பா நல்ல டேப்பை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க, நீங்கள் தானே சொன்னீங்க சினிமா பாட்டெலாம் வைக்கக்கூடாதுன்னு, அதான் நான் இதில் எப்போவுமே போட்டுட்டு இருப்பேன், அது இப்போ இழுக்கிறேன் அப்படின்னா எப்படி வேலை செய்யுது பாருங்கள். You must do like that. Sanctify your house, sanctify the heart, sanctify your mind, sanctify your eyes. Nathaniel வுட்டுங்கிறவர் ஹோலி ஸ்பிரிட்டை பற்றி எழுதியிருக்கார், the secret of the universe. அந்த புக்கு என்கிட்ட இல்லை, அதனால் சொல்ல முடியல, ஒன்று மாத்திரம் ஞாபகம் இருக்குது. அவர் என்ன சொல்கிறார்? ஒரு பொருளுக்கு நீளம், அகலம், உயரம் என்று இருக்கிறது. நீளம் அகலம் உடைய ஒரு பொருள் பொருள் என்று தான் சொல்கிறோம், ஒன்று ஆப்ஜெக்டாக இருக்குது. அதை போல் பரிசுத்தாவியானவர்னு சொல்கிறார், அது ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் காலத்தை பற்றி சொல்லும் பொழுது கடந்த காலம், தற்காலம், வருங்காலம்னு சொல்கிறோம். மூணு ஒரு காலம்தான். மூணு பேர் கொடுத்தாலும் மூணு விதமான காலம் இருந்தாலும் டைம்ங்கும்போது it comprises past, present, future. கடந்த காலம், தற்காலம், வருங்காலம், இதுதான் குறிக்கிறதா இருக்கு. சரி, இப்போ மூன்றும் டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அந்த மூன்றும் ஒன்று என்பதற்கு ரெண்டு முக்கியமான காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். They are co equal. மூணு பேரும் ஒருத்தரை விட ஒருத்தர் பெருசாக விரும்பல, எல்லாம் equal, co equal, co eternal. அவர் படைக்கப்பட்ட காலம் கிடையாது, காலமில்லாத காலத்தில், timeless time he was created, not created, he existed. Before time existed, my God existed. காலம் என்பது உண்டாவதற்கு முன்பாகவே என் தேவன் இருக்கிறார். ஆதியாகமம் 1:26.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
பெரிஷித் பரா எலோஹிம் எத் ஹா சமயிம் எத் ஹா அரட்ஸ். ஹீப்ரு.
Let us make man in our image and our form, our likeness. அந்த அவர் என்று அங்கே போட்டிருக்கிறது யூனி ப்ளூரல் நவுன், நம்முடைய சாயலில். கிரேக்க நாடகத்தில் நடிகர்கள் நிறைய கிடையாது. ஒரே நடிகனை முகத்தில் மாஸ்க் போட்டிருப்பான். மாஸ்க் போட்டு கணவன் மாதிரி வந்து நடிச்சுட்டு அடுத்து திருடன் வரணும். அப்போ அங்கே போயிட்டு மீசை வச்ச திருடன் மாதிரி மாஸ்க் போட்டு வருவான். ஒரே ஆள் 3 மாஸ்க் போடுவான், 3 கேரக்டராக நடிப்பான். அவன் வேறு ஆளுன்னு நமக்கு எப்படி தெரியும்? அவன் போட்டிருக்க அந்த முகமூடியில் தெரியும். ஒரு ரைட்டர் சொல்கிறாரு, அதை மாதிரி தான், ஒரே ஆள் தான். அவர் முகமூடி பிதா போட்டார்னா பிதா, குமாரன் போட்டார்னா குமாரன், பரிசுத்தாவின் போட்டார்னா பரிசுத்த. பரிசுத்த ஆவின்னொடனே குக்கர்லேருந்து வர்ற ஆவி அதான் நமக்கு வருது. பரிசுத்த ஆவியானவர் ஒரு பர்சனாலிட்டி, அவர் ஒரு ஆள், நீங்கள் பார்க்க முடியும் பரிசுத்த ஆவியானவர். ஆகவே நமது சாயலிலும் நமது ரூபத்திலும் உருவாக்குவோமாக என்று சொன்னார். அதுக்கப்புறம் இந்த பிகினிங் காட், ஆரம்பத்திலே தேவன், பெரிஷித் பாரா Elohim. Elohim is not a singular, Elohim is God அப்படின்னு சிங்குலராக வருது இங்கிலீஷ் பைபிளில். ஆனால் எலோஹிம் is a plural, அது பன்மை. ஆகவே தேவன் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் ஆரம்ப காலத்திலே உலகத்தை படைத்தார்கள். ஒளி உண்டாக கடவுது நம்ம பைபிளை வாசிக்கும் போது பக்கத்தில் யாரும் இல்லாத மாதிரி நினைக்கிறோம். ஆனால் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் 3 பேர் நிற்கிறாங்க, தேவதூதர்கள் பாட்டு பாடுறாங்க. அப்பந்தான் ஒளி உண்டாக கடவுதுன்னு அவர் சொல்கிறார். It was a big festival, big gathering. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, திரித்துவம் அதில் நமக்கு தெரிய வேண்டியது, பரிசுத்த ஆவியானவரோடு நீங்கள் ஐக்கியம் கொள்ளும் பொழுது, பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியம் கொள்வது எப்படி? Speaking in tongues. எப்பொழுதுமே நவமான பாஷையில் பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் குறைஞ்சது நவமான பாஷையில் பேசுகிறேன். ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, திரித்துவத்தை பற்றி எங்களால் ஃபுல்லாக புரிஞ்சு கொள்ள முடியாது. எங்கள் மூளை குருவி மூளை கர்த்தாவே. 45 வருஷம் திருமணமானவன் தன் மனைவியை புரிந்து கொள்ளவில்லை என்றால் உலகத்தை படைத்த தேவனை நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? கணவனும் மனைவியும் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள் என்று ஆதியாகமம் சொல்லுகிறது. 2 பேரும் ஒரே மாம்சம் எப்படி நாங்கள் புரிந்து கொள்ளலை, ஆனால் புரிந்து கொள்கிறோம். We cannot comprehend, but there is apprehension of the fact. We little bit understand. அதை போல உம்மை நாங்கள் புரிந்து கொள்ள, முழுவதுமாய் புரிந்து கொள்ள தேவையில்லை.
ஆனால் பரிசுத்த ஆவியானவரோடு நாங்கள் ஐக்கியம் கொள்ள கிருபை தாங்க. அவரை எந்த விதத்திலும் துக்கப்படுத்தக்கூடாது, எந்த விதத்திலும் அவித்து போடக்கூடாது. அப்படி இருக்கும்போது அவர் கிறிஸ்துவை நமக்கு அறிமுகப்படுத்துவார். நவமான பாச பேசுங்க. பரிசுத்த ஆவியானவர் வேதத்தை எழுதி வச்சிருக்காரு. வசனத்தை படிக்கும் பொழுதும் நவமான பாசை பேசும் பொழுதும் பரிசுத்தாவின் ஐக்கியம் வருகிறது. பரிசுத்தாவியானவர் பர்சனாலிட்டி நம்மோடு பேசுகிறார். அதனால் அவருடைய ஊழியத்தை செய்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.